வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number, double digit, three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோவை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக புரியும், நம்பிக்கையும் வரும். நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்ட்ராலாம் ஆகுதுன்பா. டிஆர்கேஎல் மட்டும் இல்லை, நிறைய கேம்ஸ் இருக்குது. டிஆர்கேஎலுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் நம்பர் பதினோரு ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வித்ட்ராவும் ஆகுது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணும்போதும் ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. டிஆர்கேஎல் விளையாடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீக்லி ஒன்ஸும் ஃபுல் லாட்ரி வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூபாயிலேருந்து வின்னிங் அமௌண்ட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது நண்பா. உங்களுக்கு இந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் மட்டும் போதும் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க இந்த லிங்க் கிளிக் பண்ணி அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறேன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னா உங்களுக்கு டெலிகிராம் சேனல் லிங்கும் அதிலே கொடுக்க கீழே கொடுக்குறேன் இந்த வீடியோ கீழே. அந்த டெலிகிராம் சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஃபுல்லாக புரியும். இன்றைக்கி பாருங்கள், ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்டு ஜீரோ ஜீரோ. இதில் வந்து ஜீரோ மட்டும் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. எட்டு ஜீரோ ஜீரோக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபெயில் ஆச்சு. தொடர்ந்து வந்து நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாள் தொடர்ந்து நம்மளுக்கு ஒரு மணிக்கு வந்து ஆல் போர்டு பாஸ் ஆகிட்டு இருந்தது நண்பா. நல்லா சூப்பராக வந்து ஒரு மணிக்கு கெஸிங் வந்து அஞ்சு நாளாக தொடர்ந்து பாஸ் ஆனது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. நம்ம வேறு கேசிங்லாம் நாளைக்கே ஆல் போர்டு கொடுத்துருக்கோம். திரும்பவும் இந்த கேசிங்கில் நாளைக்கு நம்மளுக்கு பா வந்து பாஸ் ஆனால் கண்டிப்பாக நம்மளுக்கு ரெகுலராக அதுக்கப்புறம் ஒரு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது நண்பா. தொடர்ந்து நம்மளுக்கு ஒரு அஞ்சு நாள் வந்து ஒரு மணிக்கு கை கொடுத்தது இன்றைக்கி ஃபெயில் ஆயிடுச்சு. சரி ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் நல்லா ஸ்டாக்காக இருந்தது, மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கான கேசிங் நம்பர் பார்த்திங்கன்னா நாலு ஜீரோ ஒம்பது ரிசல்ட்டு. இந்த நாலு ஜீரோ ஒம்போதுக்கு பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் ஒம்பதாம் நம்பர் பார்த்திங்கன்னா சி போர்டில் வந்து போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஜீரோ ஜீரோ பார்த்திங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துருக்கோம். ஏ போர்டில் கொடுத்துருக்க ஜீரோ பி போர்டில் கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும்.
நம்மளுக்கு ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்தது. அந்த ஒன்பதாம் நம்பர் கூட ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது. ஆறாம் நம்பர் உள்ளே வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். நாலு ஒம்போதுன்னு கொடுத்துருந்தா கூட நம்மளுக்கு ரெண்டு செட்டில் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். மிஸ் ஆயிடுச்சுன்பா. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நாலு ஜீரோ ஒம்போதுக்கு பார்த்திங்கன்னா ஜீரோ ஒம்பது ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். நாலு ஜீரோவுக்கு பார்த்திங்கன்னா ஜீரோ நாலுன்னு கொடுத்துட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு செட்டு வந்து மிஸ் ஆயிடுச்சு. நாலு ஒம்பது வந்து நம்ம ஒரே போர்ட்லேருந்து கிடச்சதுனால நம்ம வந்து மாற்றி கொடுக்கல, அதனால் மிஸ் ஆயிடுச்சு. இது வந்து பிசி வந்து உங்களுக்கு பாஸ் ஆகிருக்குன்பா. ஒரு செட்டு வந்து பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாக்ஸில் பார்த்திங்கன்னா ஜீரோவும் ஒம்போதும் கனெக்ட் ஆகுது. இந்த பாக்ஸை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிசி வந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. ஜீரோ ஒம்பது நாலு நாலு ஜீரோ இங்கே கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு பாக்ஸ் தான் கனெக்ட் ஆகுது. நாலு ஜீரோ நாலு ஒம்பது தான் கனெக்ட் ஆகுது நம்ம ஒரே போர்ட்லேருந்து கொடுத்ததுனால. இது வந்து உங்களுக்கு ஏபி வந்து கனெக்ட் ஆகுது நண்பா. ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. நம்ம ஸ்ட்ராங்காக நினச்சது ஆறாம் நம்பர் இல்லை ஒன்றாம் நம்பர் ஏதாச்சும் ஒன்று உள்ளே வந்துடும்னு எதிர்பார்த்தேன் நான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வரல, ஆறும் ஒன்றும் நம்மளுக்கு வரல, மிஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ண சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக ஆல் போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஆல் போர்டில் நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக தான் நம்மளுக்கு இப்போது சி போர்டு கேசிங் மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் பாஸ் ஆகிருக்கு. நேற்று பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் வந்து பி போ சி போர்டில் வந்து பாஸ் ஆயிருந்தது. அதில் தான் நம்மளுக்கு இப்போது ரெண்டு நாளாக தொடர்ந்து நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஆறு மணி கெஸ்ஸிங் பாஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் எட்டு ஜீரோ ஒம்போதுக்கு இதில் வந்து ஒரு ஒன்பதாம் நம்பர் மட்டும் நம்மளுக்கு வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. எட்டும் ஜீரோவும் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் எட்டு ஜீரோ வந்திருக்கு. இதில் நான் நான் ஜீரோ இதில் ரிட்டர்ன் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எட்டு ஜீரோ ஒம்பது இதில் வந்த ரெண்டு ரிசல்ட்லேயும் வந்த நம்பர் அப்படியே மிக்ஸ் ஆகி இதில் எட்டு ஜீரோ இங்கே வந்திருக்குது, இதில் ஜீரோ ஒம்பது இங்கே வந்திருக்குது, மிக்ஸ் ஆகி தான் வந்திருக்குது. அதுக்கு முத நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் எட்டு நாலு ஒன்றில் ஒன்றாம் நம்பரு இங்கேயும் ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு, இங்கேயும் ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு. அதாவது இப்போ ஒரு ரெண்டு நாளாக தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு அந்த மாதிரி வரல, ரெண்டு ரிசல்ட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி கனெக்ட் ஆகி வந்துட்டு இருந்தது. அதாவது மூணாம் நம்பர் இங்கே வந்திருக்குது, அதுக்கப்புறம் மூணாம் நம்பர் லாஸ்ட்லேயும் வந்திருக்குது. இந்த மாதிரி இந்த ரெண்டு நாளாக வந்து எப்படின்னா ஒரு ரிசல்ட்டில் வந்த நம்பர் வந்து அடுத்த ரிசல்ட்டுக்கு வந்தால் எட்டு மணிக்கு வந்து அதே நம்பர்ஸ் வந்து வருது. அதாவது மூணு ரிசல்ட்லேயும் ஒரு நம்பர் வந்து வருது.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்து நம்மளுக்கு மூணு ரிசல்ட்லேயும் வந்திருக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சில மாதங்கள் வந்து அது ஒரு ஒரு அஞ்சாறு நாள் வந்து கொஞ்சம் கனெக்ட் ஆகுற மாதிரி கொடுப்பாங்க. எப்படி வருதுன்னு தெரில, இது ஒரு கெஸ்ஸிங்காக வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நாளைக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். ஓ அதாவது ரெண்டு ரிசல்ட்டில் இப்போ இந்த ஜீரோ வந்து ஒரு மணிக்கும் ஆறு மணிக்கும் வந்தது அப்படின்னா எட்டு மணிக்கு உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக பட்டது அப்படின்னா ஜீரோ வந்து அதை நல்ல ஒரு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டியரில் வந்து கொஞ்சம் போன மாதம் வந்து கொடுக்கல. அதுக்கு போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா இடையில இடையில பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் விட்டு கூட உங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் கனெக்ட் ஆகிற மாதிரி அப்படி கொடுப்பாங்க. அதாவது ஒரு ரிசல்ட்டில் வந்த நம்பர் வந்து திரும்ப ஒரு மூணு ரெண்டு ரிசல்ட்லேயும் வர்ற நம்பரு அப்படியே மூணாவது ரிசல்ட்டுக்கும் வந்துடும். அந்த மாதிரி வரும்போது தான் நிறைய வின்னிங் எடுப்பாங்க நம்ம டியருக்கு பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி ரெண்டு நாள் கனெக்ட் ஆகிருக்கு. நாளைக்கும் வந்ததுன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். அந்த மாதிரி உங்கள் கணக்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. இது ஒரு ட்ரிக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரிசல்ட்டில் வந்த நம்பரை வந்து அடுத்த ரிசல்ட்டில் வந்தது அப்படின்னா எட்டு மணிக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, நம்ம வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் நம்பர் பார்க்கலாம் வாங்க. ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு மூணு. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள், அஞ்சு ஏழு அஞ்சு எட்டு அஞ்சு நாலு அஞ்சு மூணு ஏழு நாலு ஏழு மூணு எட்டு நாலு எட்டு மூணு எட் ரெண்டு ஏழு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்திங்கன்னா அஞ்சு ஏழு ஏழு அஞ்சுன்னு வரலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு நாலு அஞ்சு ஏழு மூணு அஞ்சு எட்டு நாலு அஞ்சு எட்டு மூணு ரெண்டு ஏழு நாலு ரெண்டு எட்டு மூணு. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு நாலு அஞ்சு எட்டு மூணு. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டு. ஒரு மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க. அஞ்சு எட்டுலேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அஞ்சு எட்டு நம்ம வேறு கெஸிங்கில் தான் ஆல் போர்டு கொடுத்துருக்கோம், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது தொடர்ந்து நம்மளுக்கு பாஸ் ஆனாலும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அஞ்சு எட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு நம்பராச்சும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம்பா. அடுத்து பாருங்கள், ஆறு மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆறு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒம்பது. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள், ஜீரோ அஞ்சு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒன்று ஜீரோ ஒம்பது ஆறு அஞ்சு ஆறு ரெண்டு ஆறு ஒன்று ஆறு ஒம்பது அஞ்சு ஒம்பது. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது வந்து ஒம்பது அஞ்சுன்னு வரலாம், அஞ்சு ஒன்று வந்து ஒன்று அஞ்சுன்னு வரலாம். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அஞ்சு ஒன்று ஜீரோ அஞ்சு ஒம்பது ஜீரோ ரெண்டு ஒன்று ஜீரோ ரெண்டு ஒம்பது ஆறு அஞ்சு ஒன்று ஆறு ரெண்டு ஒம்பது. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு ஒன்று ஆறு அஞ்சு ஒம்பது. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஆறு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. ஆறு மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க.
மெயினாக ஆல் போர்டு டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு போர்டு வைஸாக கூட மாறி மாறி வரக்கூடும். போர்டு வைஸாக நம்மளுக்கு நல்ல ஒரு கெஸ்ஸிங்கில் செட் ஆனால் கண்டிப்பாக நானே சொல்கிறேன். இப்போ பொறுத்த வரைக்கும் சி போர்டு தான் நம்மளுக்கு கொஞ்சம் இந்த ஆறு மணிக்கு வந்து கனெக்ட் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா ஏபி கெஸ்ஸிங் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. திரும்ப நான் வந்து வேறு கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். ஏபி கெஸ்ஸிங் வந்து ஏதாச்சும் ஒன்றாச்சும் நம்மளுக்கு ஒரு ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணி நான் கொடுக்கலான்ட்டு அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நேற்று கெஸ்ஸிங்கில் எடுத்திருக்கேன், இன்றைக்கி தான் எழுதியிருக்கேன். நேற்று அதுக்கு முன்னாடி உள்ள நம்பர்ஸ் ரிசல்ட்டை வச்சு நான் கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அதில் வந்து ஏபி கெஸ்ஸிங் ஒரு ரெண்டு கெஸ்ஸிங் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நாளைக்கும் நாளை மறுநாள் ஒரு ரெண்டு நாள் க கை கொடுத்தது அப்படின்னா நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது ஏபி கெஸ்ஸிங்கு. பார்க்கலாம்பா எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போதைக்கு சி போர்டு கெஸ் கெஸ்ஸிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்று ஒம்பது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் சி போர்டில் ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பாருங்கள், எட்டு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். எட்டு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு மூணு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள், ஏழு எட்டு ஏழு ஒம்பது ஏழு ஆறு ஏழு ஒன்று எட்டு ஆறு எட்டு ஒன்று ஒம்பது ஆறு ஒம்பது ஒன்று மூணு ஆறு. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங் தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஒம்பது ஒம்பது ஏழுன்னு வரலாம். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு ஆறு ஏழு எட்டு ஒன்று ஏழு ஒம்பது ஆறு ஏழு ஒம்பது ஒன்று மூணு எட்டு ஆறு மூணு ஒம்பது ஒன்று. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஆறு மூணு ஒம்பது ஒன்று. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒம்பது. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்க நம்பர் தான். ஏழு ஒம்பதுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. ரெண்டில் ஒரு நம்பராச்சும் நம்மளுக்கு உள்ளே வரணும். அப்படி தான் வந்து நம்மளுக்கு கெஸிங்கில் கிடச்சிருக்கு, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. ஏழு ஒம்பது நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறு எட்டுலேருந்து ஒரு நம்பர்லாச்சும் வரணும், இல்லைனா ரெண்டு நம்பரும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறு எட்டுலேருந்து அதே மாதிரி ஒம்பது ஏழுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைனா ரெண்டு நம்பருமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நாலு நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. அதை விட்டால் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பரும் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.